வணக்கம். மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். புதிதாக தொடங்கப்பட்டுள்ள மூன்று வந்தே பாரத் ரயில் சேவைகள் சுற்றுலா, வர்த்தகம் மற்றும் போக்குவரத்து வசதிகளை மேம்படுத்தும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா விரைவில் உருவெடுக்கும் என்று மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். கேலோ இண்டியா போட்டிகள் விளையாட்டுத் துறையில் பெண்களின் பங்களிப்பை ஊக்குவிக்கும் என்று மத்திய இணையமைச்சர் திருமதி ரக்ஷா கட்சே தெரிவித்துள்ளார். திமுக அரசு வெளியிட்டுள்ள மாநில கல்விக் கொள்கையில் புதிதாக எதுவும் இல்லை என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். 20 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய மகளிர் ரக்பி சாம்பியன் போட்டியில் இந்தியா வெண்கலப் பதக்கம் வென்றது. இனி விரிவான செய்திகள். புதிதாக தொடங்கப்பட்டுள்ள மூன்று வந்தே பாரத் ரயில் சேவைகள் சுற்றுலா, வர்த்தகம் மற்றும் போக்குவரத்து வசதிகளை மேம்படுத்தும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பெங்களூரு பெலகாவி, அமிர்தசரஸ் மாதா வைஷ்ணோதேவி கத்ரா, நாக்பூர் புனே இடையே இந்த ரயில் சேவைகள் தொடங்கப்பட்டது குறித்து சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேபோன்று பெங்களூரு மெட்ரோ ரயிலின் புதிய வழித்தடம் தகவல் தொழில்நுட்பத்துறையில் பணியாற்றுவோருக்கு பெரிதும் பயனளிப்பதுடன் போக்குவரத்து நெரிசலையும் குறைக்கும் என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா விரைவில் உருவெடுக்கும் என்று மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்தியா தற்போது நான்காவது பெரிய பொருளாதார நாடாக உள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். உள்நாட்டு உற்பத்திப் பொருட்களுக்கு பெருமளவு ஆதரவளிக்க வேண்டியதன் அவசியத்தையும் திரு சிவராஜ் சிங் சௌஹான் வலியுறுத்தியுள்ளார். மத்திய அரசு மேற்கொண்ட சீர்திருத்த நடவடிக்கைகளால் எரிசக்தித்துறை சிறப்பான வளர்ச்சி கண்டு வருவதாக பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் புரி கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், உலக அளவில் பொருளாதார மந்தநிலை நிலவிய போதிலும் இந்தியாவில் எண்ணெய் சுத்திகரிப்பு திறன் ஆண்டுக்கு 258 மில்லியன் மெட்ரிக் டன்னாக அதிகரித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவிலிருந்து 100க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு பெட்ரோலியப் பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்படுவதுடன் குஜராத் மாநிலம் ஜாம்நகரில் ஆசியாவின் மிகப்பெரிய சுத்திகரிப்பு ஆலை அமைக்கப்பட்டிருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். 2.5 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் புதிதாக எண்ணெய் மற்றும் எரிவாயு எடுப்பதற்கான பணிகள் நடைபெற்று வருவதாகவும் திரு ஹர்தீப் சிங் புரி தெரிவித்துள்ளார். கேலோ இண்டியா அஷ்மிதா கால்பந்து போட்டிகள் விளையாட்டுத் துறையில் பெண்களின் பங்களிப்பை அதிகரிக்கச் செய்யும் என்று மத்திய விளையாட்டுத்துறை இணையமைச்சர் திருமதி ரக்ஷா கட்சே தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிர மாநிலம் ஜல்கானில் இந்த போட்டிகளை தொடங்கி வைத்து பேசிய அவர், கால்பந்து விளையாட்டில் சிறந்து விளங்கும் இளம் வீராங்கனைகளை கண்டறிந்து அவர்களது திறமையை ஊக்குவிப்பதே இதன் நோக்கம் என்றார்.
பழங்குடியினர் மற்றும் சிறுபான்மை சமூகங்களைச் சேர்ந்த ஆர்வமுள்ள வீராங்கனைகளின் விளையாட்டுத் திறனை வெளிப்படுத்தவும் இந்த போட்டிகள் உதவிகரமாக அமையும் என்றும் திருமதி ரக்ஷா கட்சே நம்பிக்கை தெரிவித்தார். திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை அருகே PAP வாய்க்காலில் குளிக்கச் சென்ற இரண்டு சிறுவர்கள் நீரில் அடித்துச் செல்லப்பட்டு உயிரிழந்தது குறித்து முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். உயிரிழந்த சிறுவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 3 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்றும் முதலமைச்சர் அறிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. நேயர்களே, சுதந்திர தினத்தையொட்டி இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கம் தற்போது நடைபெற்று வருகிறது. வரும் 15ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி எடுத்துக்கொண்ட செல்ஃபி புகைப்படத்தை harghartiranga.com என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வோம். தேசிய கொடியை ஏற்றுவோம், தேசத்தின் பெருமையை போற்றுவோம். திமுக அரசு வெளியிட்டுள்ள மாநில கல்விக் கொள்கையில் புதிதாக எதுவும் இல்லை என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். சென்னையில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மொழி சம்பந்தமான அம்சங்கள் தவிர பிற அம்சங்கள் அனைத்தும் மத்திய அரசின் தேசிய கல்விக் கொள்கையில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவித்தார். பீகார் வாக்காளர் பட்டியல் திருத்தம் தொடர்பாக தேர்தல் ஆணையம் விளக்கம் அளித்திருக்கும் நிலையில், எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேர்தல் ஆணையத்தை நோக்கி பேரணி நடத்துவது தேவையற்றது என்றும் திரு நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார். கோவை பாரதியார் பல்கலைக்கழக மொழியியல் துறை சார்பில் நடைபெற்ற பயிற்சிப் பட்டறையில் மலேசியாவின் மலாய் பல்கலைக்கழக மாணவர்கள் பங்கேற்றனர். பயிற்சியின் ஒரு பகுதியாக நீலகிரியில் உள்ள தோடர் பழங்குடியின மக்களின் மொழி, கலாச்சாரம் மற்றும் வாழ்வியல் முறைகளை நேரில் அறிந்து கொண்டதாக இதில் பங்கேற்ற மாணவி ஒருவர் தெரிவித்தார்.
நான் சங்கீர்த்தனா முருகன், மலேசியா கோலாலம்பூர்லேருந்து மலாயா பல்கலைக்கழகத்திலிருந்து நானும் என்னுடைய நண்பர்களும் வந்துட்டு இங்கே இருக்கிற பூர்வக்குடியினருடைய வாழ்வாதாரம், அவர்களுடைய மொழி எப்படி பேசுகிறாங்க, அவர்களுடைய கலாச்சாரம் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்காக நாங்கள் வந்து இங்கே வந்திருக்கோம். இப்போ இது மூலிமா என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இங்கே உள்ள மக்களுடைய எண்ணிக்கை வந்துட்டு குறைவாக இருந்தாலுமே அவர்கள் வந்துட்டு அவர்களுடைய கலாச்சாரத்தையும் பண்பாடையும் பாதுகாக்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் வந்து அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்ன வரைக்குமே வந்து அவங்க ரொம்ப பண்பாடை தக்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே இருக்கிற மக்களுடைய வாழ்வாதாரத்தை, கலாச்சாரத்தை பார்த்து நாங்கள் நிறைய கற்றுக்கிட்டோம். இந்த பயணம் வந்து எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருந்தது.
பழங்குடியின மக்களின் வாழ்வியல் முறைகள் மலேசிய மாணவர்களை பெரிதும் ஈர்த்துள்ளதாக பாரதியார் பல்கலைக்கழக பேராசிரியர் கூறினார்.
நான் டாக்டர் VM Subramanian, Bharathiyar பல்கலைக்கழக மொழியியல் துறையினுடைய தலைவர். 8வது முறையாக 25 மாணவர்கள் மலாயா பல்கலைக்கழகத்திலிருந்து இங்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த 3 வார காலத்தில் பல்வேறு மொழியியல் சார்ந்த கருத்துக்களை மொழியியல் துறையிலே கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். மொழியியல் சார்ந்து மட்டுமல்லாது சமுதாயத்தை சார்ந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை கற்றுக்கொள்வதற்காக பல்வேறு இனக்குழுக்களை அவர்கள் சந்திக்கிறார்கள். முத்தநாடு மந்தில் இருக்கின்ற இந்த தோடர் இன மக்கள் கூறிய கருத்துக்கள் மிகவும் சிறப்பாக இருந்திருக்கிறது. இந்த வாழ்க்கை முறையானது இந்த மாணவர்களுக்கு மிகவும் பிடித்து போயிருக்கிறது. அந்த மக்கள் மிக சிறப்பாக அவங்களுடைய வாழ்க்கை முறையை எடுத்து கூறியிருக்கிறார்கள். அவருடைய உணவு முறை, அவர்கள் வாழியல் சூழலில் எவ்வாறு இயற்கையை பாதுகாக்க வேண்டும் என்ற கருத்துக்களை முன்னிறுத்தி வைத்திருக்கின்றனர். மொழியையும் தாண்டி அவருடைய வாழ்வியல் முறைகள் இந்த மாணவர்களுக்கு மிக்க பயனுள்ளதாக அமைந்திருக்கிறது.
தொழில்துறையில் ஆர்வமுடன் ஈடுபட்டுள்ள பெண்களின் கவலை மற்றும் மன அழுத்தத்தை போக்கும் வகையில் சேலத்தில் கருத்தரங்கம் மற்றும் பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டன. இந்த நிகழ்ச்சிகள் தங்களை ஊக்கப்படுத்துவதாகவும் மனதிற்கு புத்துணர்ச்சி அளிப்பதாகவும் இருந்தது என்று இதில் பங்கேற்ற தொழில் முனைவோர் தெரிவித்தனர்.
கெரியர் எப்படி க்ரோ பண்ணலாம் அப்படின்ற ஐடியாவும், செல்ஃப் கெரியர் எப்படி க்ரோ பண்ணலாம் அப்படின்ற ஐடியாவும், குடும்பத்தோட எப்படி நம்ம ஒருங்கிணைந்து குடும்பத்துடைய க்ரோத்துக்கான ஐடியாவும், அவங்களுடைய பிசினஸ்க்கான ஐடியாவும் நிறைய நிறைய இந்த கான்ஃபரன்ஸ்ல டேக்அவே இருக்குதுங்க.
டெய்லியும் வந்து ஒரு பல விதமான பிரச்சனைகளை ஒவ்வொரு பெண்களும் வந்து சந்திச்சுட்டு இருப்போம். எங்களுக்குன்னு ஒரு ரிலாக்ஸேஷனுக்கு ஒரு டைம் இல்லாம நாங்க இருப்போம். ஆனா இந்த கான்ஃபரன்ஸ் வந்து எங்களுக்கு சீரியஸாவே வந்து ஒரு நாள் எங்களுக்கு வந்து வாழ்க்கையில இருந்து லீவ் கிடைச்ச மாதிரி தான் அவ்வளோ சந்தோஷமா ஜாலியா இருக்கு.
இருவரிச் செய்திகள். லண்டனில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக போராட்டத்தில் ஈடுபட்ட 400க்கும் அதிகமானோர் கைது செய்யப்பட்டனர். துருக்கி நாட்டின் மேற்கு பகுதியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவில் 6.1 பதிவானது. ஈராக்கில் தண்ணீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் ஏற்பட்ட குளோரின் வாயு கசிவு காரணமாக 600க்கும் அதிகமான யாத்ரீகர்களுக்கு சுவாச கோளாறு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். மகாராஷ்டிர மாநிலம் தானேயில் இந்த ஆண்டு டிசம்பருக்குள் மெட்ரோ ரயில் சேவை தொடங்கும் என்று அம்மாநில துணை முதலமைச்சர் திரு ஏக்நாத் ஷிண்டே தெரிவித்துள்ளார். கரூர் அருகே உள்ள நெரூர் அக்னீஸ்வரர் கோயில் நாத உற்சவ விழாவில் 300க்கும் அதிகமான நாதஸ்வர கலைஞர்கள் பங்கேற்று ஒரே நேரத்தில் இசைத்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் பர்வதமலை ஓடையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் 2 பெண்கள் அடித்துச் செல்லப்பட்டனர். 50 பேர் மீட்கப்பட்டனர். விளையாட்டுச் செய்திகள். 20 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய மகளிர் ரக்பி சாம்பியன் போட்டியில் இந்தியா வெண்கலப் பதக்கம் வென்றது. பீகாரில் நடைபெற்ற இப்போட்டியின் வெண்கலப் பதக்கத்திற்கான ஆட்டத்தில் இந்தியா 12-5 என்ற புள்ளிக்கணக்கில் உஸ்பெகிஸ்தானை வென்றது. சென்னை கிராண்ட் மாஸ்டர் செஸ் போட்டியின் 4வது சுற்றில் இந்தியாவின் நிஹால் சரீன் அர்ஜுன் எரிகைசியை வென்றார். சர்வதேச இளைஞர் தினத்தையொட்டி கிருஷ்ணகிரியில் நடைபெற்ற சிலம்பப் போட்டியில் 9ஆம் வகுப்பு பயிலும் மாணவர் நிதிஷ் தொடர்ந்து 10 மணி நேரம் சிலம்பம் சுழற்றி உலக சாதனை படைத்துள்ளார்.
திருவாரூர் மாவட்டம் வடுவூரில் நடைபெற்ற மாநில அளவிலான கபடி போட்டியில் சேலம் அணி முதல் பரிசை வென்றது. இப்போட்டியில் சென்னை SRM பல்கலைக்கழக அணி இரண்டாம் பரிசையும் வடுவூர் அணி மூன்றாம் பரிசையும் பெற்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். புதிதாக தொடங்கப்பட்டுள்ள மூன்று வந்தே பாரத் ரயில் சேவைகள் சுற்றுலா, வர்த்தகம் மற்றும் போக்குவரத்து வசதிகளை மேம்படுத்தும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா விரைவில் உருவெடுக்கும் என்று மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். கேலோ இந்தியா போட்டிகள் விளையாட்டுத் துறையில் பெண்களின் பங்களிப்பை ஊக்குவிக்கும் என்று மத்திய இணையமைச்சர் திருமதி ரக்ஷா கட்சே தெரிவித்துள்ளார். திமுக அரசு வெளியிட்டுள்ள மாநில கல்விக் கொள்கையில் புதிதாக ஏதுமில்லை என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். 20 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய மகளிர் ரக்பி சாம்பியன் போட்டியில் இந்தியா வெண்கலப் பதக்கம் வென்றது. செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.